அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் உச்சம் பெற்ற மங்கள காரகன் காரகனான செவ்வாயுடன் இணைந்து சூரியன் வைத்திய காரகரான புதன் மற்றும் சந்திரன் சஞ்சரிப்பது நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சூரியன் புதன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு கிரகநிலைகளும் சஞ்சரிப்பது நிச்சயமாக நல்ல செய்தி வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகின்றன எனவேதான் நிச்சயம் நல்ல செய்தி வருவதற்கு ஏற்றதொரு வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது நவகிரகங்களிலே பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று உச்சம் சஞ்சரிக்கிறாரு சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மட்டும்தான் இருக்கிறார் அப்படிப்பட்டவர் மங்கள காரகன் காரகன் சகோதர காரகன் பூமிகாரகன் என்று பல்வேறு வகையான பெயர்களில் அழைக்கப்படுகிறாரு பல்வேறு வகையான பணிகள்ல தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார் சனிக்கு அடுத்தபடியாக மக்கள் அதிகம் பயப்படுவது என்றால் நிச்சயமாக அது செவ்வாயை கண்டுதான் என்றால் சுப நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது செவ்வாய் சாதகமற்ற இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பே கிடையாது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்தக்கூடியவர் செவ்வாய் அப்படிப்பட்டவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையில அதிர்ஷ்டமும் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே தான் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப செய்தி திருமணம்யம் குடும்ப ரீதியாக வருமான உயர்வு உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் தொழில் ரீதியாக அதிரடியாக புதிய திட்டங்களை செயல்படுத்துதல் அது மட்டுமல்லாது லாபத்தை அதிகப்படுத்துதல் புதிய ஒப்பந்தம் புதிய கிளை திறத்தல் என பல்வேறு வகையான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வாரமாக அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறார் உச்சம் பெற்ற செவ்வாய் அவருடன் இணைந்து முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிப்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் ஆரோக்கிய தொல்லைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது வித்யா காரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் இணைந்து சஞ்சரிக்கிற ஆறுங்க உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் அவரிவிதமான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாரு இது புதனின் அமைப்பு காரணமாக மிக தெளிந்த துல்லியமான அறிவாற்றல் கிடைக்கும் எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் அதிக மதிப்பெணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது இது மட்டுமல்லாது சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிற ஆறு சந்திரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான யோகங்கள் கிடைக்கிறது அதிலும் சூரியன் சந்திரன் இணைந்து மகர ராசியில் இந்த தருணமானது தை அமாவாசையாக பார்க்கப்படுகிறது மிக முக்கியமான அமாவாசை தினங்கள்ல மிக முக்கியமான ஒன்றாகவும் இந்த தை அமாவாசை பார்க்கப்படுகிறதுங்க இப்படிப்பட்ட தை அமாவாசையின் சிறப்பும் இந்த தருணத்தில் அமைந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் வெற்றி வாய்ப்புகளும் நல்ல செய்திகளும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது இது மட்டுமல்லாது முதன்மை கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கிறார் அப்படிப்பட்டவர் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வேற்றிருக்கிறார் இது பல தடைகளை விலகி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் மிகவும் வலுவாக தனது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிற சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிரகங்களிலே நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுபவர் தான் சனி பகவான் அப்படிப்பட்டவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான நல்ல செய்திகளை ஏற்படுத்திக் கொடுக்க போகிறாருங்க அது மட்டுமல்லாது தனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறாருங்க ஏனென்றால் பாவ கிரக சேர்க்கை இல்லாமல் இந்த வாரத்தில் தனித்து சஞ்சரிக்கிறார் சந்திரனுடன் வாரத்தின் துவக்கத்தில் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சுக்கரன் சந்திரன் இணைவது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆறில் இருந்து எட்டாம் தேதி வரை திட்டமிட்ட பொருளாதார ரீதியான பணிகள் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி வகையில் சந்திரனின் அமைப்பு நீற்ற நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் அனைத்து விதமான காரியங்களிலும் தடைகள் இல்லாமல் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது இது வரவேற்கத்தக்க ஒரு பார்க்கப்படுகிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன ராகு மீன ராசியிலும் மோட்ச காரகரான கேது கனிராசியிலும் சஞ்சரிப்பது பெரிய அளவிற்கு சங்கடத்தை ஏற்படுத்தாமல் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நேர்மையான சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பும் நேர்மறையான சிந்தனைகள் தலை தோங்குவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே பல சங்கடங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது மேலும் தீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் சூரியன் மற்றும் சனி இணைவது பல சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் நிச்சயம் நல்ல செய்தி உண்டு என்பத கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த இந்த தருணத்தில் மிக வலுவாக சுகஸ்தானமாகிய அர்த்தாஸ்டகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய் பொதுவாக செவ்வாய் நாளில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் அவர் நாளில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க அவருடன் இணைந்து வித்யா காரகரான புதன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து சஞ்சரிப்பதால் சுகஸ்தானம் மிக வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நிச்சயமாக திட்டமிடுவதற்கான வாய்ப்பும் அவற்றை செயல்படுத்துவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான தடைகளை சந்தித்த இந்த திட்டமிடுங்க மிக சிறப்பாக செய்து வாய்ப்பு உண்டு ஏனென்றால் குரு மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் வெற்றி இருக்கிறார் இது மட்டுமல்லாது ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துகிறாருங்க எனவேதான் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக இருப்பது ராசியின் அதிபதியான சுக்கரன் பாதையில் சஞ்சரிப்பது அனைத்தும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஆறில் அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க கேது விரயத்தில் இருந்தாலும் சுப விரயமாக மாறும் அது மட்டுமல்லாது சந்திரன் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் வாரத்தின் துவக்கத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து அதற்கு பிறகு பெற்ற செவ்வாயுடன் ராகுவுடன் இணைந்திருப்பதால் சந்திரனின் அமைப்பு நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்பையும் நல்ல செய்தியும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வாரத்தில் வருகின்ற தை அமாவாசை என்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்